இது வந்து சதாசிவம் மிஷினரி மாவு மில்லு. பாருங்க, nine zero nine four two zero nine six seven six. இதுதான் அவங்களோட இது மாவு மில்லு. அதுதான் முதலாளி,
ஆமா, வேற.
இதுதான் முதலாளி. இதெல்லாம் சீக்கா சீக்கா அரைக்கிற மிஷினா இது.
ஆமா,
இது அரிசி அரைக்கிறது.
அரிசி.
அது வந்து மிளகா கட்டர்.
ஆமா,
புதுசாலாம் டெவலப் பண்ணிட்டாரு. பழைய காலத்து மாடல்லாம் மிஷின்லாம் கிடையாது, ஹைடெக்.
சில்லிக்கல் கையில் உடையும்.
இதெல்லாம் பழைய காலத்து மாடல் மிஷின். இது மசாலா தூள் அரைக்கிறது. இது வந்து என்ன அரைக்கிறது? அரிசி மாவா, கோதுமை, கேழ்வரகு, இந்த மாதிரி மாவு ஐட்டம் மட்டும் இந்த இது அரைக்கிறது.
கோதுமை, கோதுமை, கேழ்வரகு.
இதெல்லாம் பழைய காலத்து மாடலு. இதெல்லாம் புது டெக்னா டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறாரு. வந்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள டக்கு டக்குன்னு அரைச்சி கொடுத்துருவாரு.
ஒரே வாட்டி தான், ஒரே வாட்டி தான்.
நல்லா அரைச்சி நல்லா காய வச்சு அந்த சூடு ஆறுனான்னு கொடுப்பாரு.
வேற எங்கேயுமே ஆற போடுறது கிடையாது.
இப்போ எதனால் ஆனால் இப்போ பேக்கெட் ஃபுட் வாங்குறாங்கல்ல, இப்போ சக்தி மசாலா, ஆச்சி, மற்ற கம்பெனிலாம், அதுக்கு இதுக்கு என்னென்ன வித்தியாசம்?
ஆமா,
புது புது ஜென்ரேஷன் வந்து பேக்கெட் ஃபுட்டில் பழகிடுச்சு. இப்போ நம்மளாம் பழைய காலத்து ஜென்ரேஷனு.
கிடையாது.
ஆ, இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்ண்ணா?
அது நம்ம இந்த போடுற இன்க்ரீடியன்ட்லாம் சக்தி மசாலாவில் போட மாட்டாங்க.
போட மாட்டாங்களா?
சும்மா பேருக்குனாலும் இருக்கும், கலரிங் இருக்கும்.
ஆ ஆ இப்போ நம்ம மசாலா தூள் அரைக்கிறதா நம்மளே காஞ்ச மிளகா, தனியா, மஞ்சள் எல்லாம் போடுறோம்.
இது நேச்சுரலாக நம்ம அரைக்கிறது கலரிங். நம்மளே அரைச்சி.
நமக்கு தேவையானது போட்டுக்குவோம்.
ஆமாம், நிறைய நாட்டில் பேன் பண்ணியிருக்காங்களே சக்தி மசாலா, எவரெஸ்ட்டு இதெல்லாம்.
ஆ, அப்படியா? போகக்கூடாதா?
இந்த இதெல்லாம் கலரிங் அதிகமாக இருக்குது, இந்த லிமிட் மேலே இருக்குன்னு பேன் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ஆ, இப்போ நம்ம அது மாதிரிலாம் பார்க்க தேவையில்ல. தவிர மசாலானா மசாலா அப்படியே எடுத்து அரைக்கிறோம். கொஞ்சம் டைம் பார்க்காம அரைச்சா நம்மளுக்கு லாபம், உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்கு தான் இந்த வித்தியாசம்.
நம்மளே போட்டு அரைச்சா உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும்.
உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும்.
ரெடிமேடுங்கிறது எப்படி வேணாலும் இருக்கும். நாள் எவ்வளோ நாள் ஆயிருக்குமோ பேக்கிங் ஆகிருக்கும்.
ஆமாம்,
அதனால தான் இப்போ வியாதியெல்லாம் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு.
வருஷக்கணக்கில் ஆகும். ஆமாம், இப்போ நம்ம ஒரு இருபது இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வியாதியெல்லாம் இப்போ அதிகமாக இருந்த காரணம் இதுவும் இருக்குது, உணவு மாற்றம்.
நம்மளே அரைக்கணும். ஆமாம், எல்லாத்துக்கும் இருக்கணும். ஆமாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே வந்துச்சே, அதில் எவ்வளோ கெமிக்கல் இருக்குது ரெடிமேடில்.
ஆமாம், இல்லை ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், நான் சீப்பாக தரேன் பாயின்னாரு. ஒருத்தர் கேட்குறாரு, நான் நெய் விற்கிறேன், நானே கலந்து தான் விற்கிறேன், இது கம்மியாக அவ்வளோ தர முடியாதுன்றாரு அவர். அப்போ இது கலப்படம் இல்லாமல் எப்படி போய் தர முடியும்னு கேட்குறாரு. இப்படி வியாபாரிக்குள்ளேயே பேசிக்கிறாங்க.
எல்லாமே ரெடிமேடில் போனாலே உடம்புக்கு கெடுதல் தான்.
ஆமாம், அதனால் மா இது மாதிரி மிஷினரிலாம் இருக்குது.
நேச்சுரலாக நம்மளே அரைக்கணும், நம்மளே இது பண்ணிக்கணும்.
அந்த காலத்துலலாம் பெரியவங்களாம் நூறு வயசு எண்பது வயசு அப்படிலாம் வாழ்ந்துட்டு போனாங்க. சுகரு, பிபி, கொலஸ்ட்ராலு எதுவுமே இல்லாமல். இன்றைக்கி பாருங்கள், எல்லாம் பேக்கிங் ஃபுட்டு, அவசர கால உலகம். கொஞ்சம் நேரத்தை செல்ஃபோன் அது இது நோண்டின்னு விளையாடின்னு இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் நம்ம வீட்டுக்காக நம்ம நேரம் கொடுத்து டிவி சீரியல் பார்க்காம இந்த மாதிரி இந்த நேரம் கொடுத்தாலே போதும்.
கொஞ்சம் மெனக்கடணும், கொஞ்சம் மெனக்கடணும்.
ஆ, மாதத்தில் ஒரு ரெண்டு நாள் மெனக்கெட்டால் போதும், அதிகபட்சம் அவ்வளோதான்.
ஒரு நாள் வாங்கி காய வச்சு அரைச்சி அப்படியே எடுத்துன்னு போயிடு.
ஒரு நாள் கொடுத்தா சாயந்தரம்.